முழுமை பெறா பதிவேடுகளை பொதுவாக பராமரித்து வருவது. சிறிய அளவிலான தனியாள் வணிகம். நிலை அறிக்கை ஒரு சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. தொடக்க நிலையறிக்கை வழக்கமாக தயாரிக்கப்படுவது. தொடக்க முதல் கண்டறிய. பொறுப்புகளைக் காட்டிலும் மிகுதியாக உள்ள சொத்துகள். முதல். கீழ்க்கண்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு தொடர்பான எந்த விவரம் மொத்த கடனீந்தோர் கணக்கிற்கு மாற்றப்படுகிறது? அவ்வாண்டில் ஏற்கப்பட்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. கடன் விற்பனைத் தொகை கணக்கிட தயாரிக்கப்படுவது. மொத்த கடனாளிகள் கணக்கு. முழுமை பெறா பதிவேடுகள் தொடர்பான கீழ்க்கண்ட எந்த வாக்கியம் சரியானது அல்ல? இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும். உரிமையாளரின் சொத்துகள் ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் மற்றும் பொறுப்புகள் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் எனில் அவருடைய முதல் தொகை. அறுபத்தி நான்காயிரம். தொடக்க முதல் ரூபாய் பத்தாயிரம், அவ்வாண்டின் எடுப்புகள் ரூபாய் ஆறாயிரம், அவ்வாண்டின் லாபம் ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் கொண்டு வந்த கூடுதல் முதல் ரூபாய் மூவாயிரம் எனில் இறுதி முதல் காணவும். ரூபாய் ஒன்பதாயிரம். கடனாளிகள் தொடக்க இருப்பு ரூபாய் முப்பதாயிரம். பெற்ற ரொக்கம் ரூபாய் ஒரு லட்சம். கடன் விற்பனை ரூபாய் தொண்ணூறாயிரம். கடனாளிகள் இறுதி இருப்பு என்ன? இருபதாயிரம்.